ஆனா ரொம்ப கேவலமா இருக்கு. தயவு செய்து இந்த இலவசமா வாங்கி மக்கள் பயன்பாடு விட்டோம்னு சொல்லி இந்த மாதிரி விளம்பரம்லாம் படுத்தாதீங்க. நீங்க கேட்கிற காசை நாங்க கொடுக்குறோம், இருந்தாலும் எங்களை இலவசமா வாங்கி தான் எங்களுக்கு மக்களுக்கு நீங்க நல்லது செய்யணுமா? அசிங்கமா இருக்கியா? ஐய், இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் எக்ஸ் தளத்துக்குள்ள போனேன். போன உடனே முதல் விளம்பரமா பாத்தீங்கன்னா மதுரை மாநகராட்சிக்கு கோடாக் மஹிந்திரா ஒரு ஆம்புலன்ஸ் இலவசமா வழங்கியுள்ளதாக நியூஸ் போட்டிருந்தாங்க. அந்த கோடாக் மஹிந்திரா கொடுத்த ஆம்புலன்ஸை வந்து இன்னைக்கு நடைமுறைப்படுத்துறதா துணை மேயரும் மற்ற அரசு அதிகாரியும் சேர்ந்து நடைமுறைப்படுத்துறதா சொல்லி எக்ஸ் தளத்துல பதிவிட்டுருந்தாங்க. அதை பார்த்த உடனே நமக்கு ஜிர்ருன்னு ஏறுது. அது ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிக வருமானம் தரக்கூடிய ஒரே மாநகராட்சி நிர்வாகம் எதுன்னு கேட்டீங்கன்னா மதுரை மாநகராட்சி நிர்வாகம் தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டு வரியை விலையேற்றியாச்சு, குழாய் வரி ஏற்றியாச்சு, பாதாள சாக்கடை வரி ஏற்றியாச்சு, குப்பை வரி போட்டாங்க. இதுல இந்த வரிகளை சரியான நேரத்தில் நம்ம கெட்ட தவறணும்னா அதுக்கு வட்டி வேற. நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கெட்டுறதுக்கு ரெடி ஆகி கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இன்னைக்கு மாநகராட்சி நிர்வாகத்துல அவ்வளவு வருமானம் வந்தும் நிதி இல்லைன்னு சொல்லி ஒரு தனியார் நிர்வாகத்திட்ட, ஒரு கார்பரேட் நிறுவனத்துல நீங்க கையேந்தினீங்கன்னா இந்த நாடோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்திய நாட்டையே தனியார் நிறுவனமான அதானி அம்பானியில மோடி அடமான வச்சிட்டான்னு சொல்லி இந்தியாவே கொந்தளிச்சுக்கு இருக்குல்ல. அப்ப அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாநகராட்சி நிர்வாகமும் இப்படி தனியார் நிர்வாகத்திட்ட கையேந்தினா நாட்டோட நிலைமை என்ன ஆகும்? இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு வருமானம் வரக்கூடிய மாநகராட்சி நிர்வாகத்தை இந்தியாவிலேயே மிகவும் அசிங்கமான கேவலமான நிர்வாகமா மாநகராட்சி மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இருந்தும் திருந்தாம இந்த விளம்பரம் உங்களுக்கு தேவையா? இலவசமா ஒரு கார்பரேட் நிறுவனத்தை கையேந்தினா எப்படி அவனுக்கு ஆதரவா தான் நீ செயல்படுவ? மக்களுக்கு ஆதரவு எப்படி செயல்படுவீங்க? இலவசமா நீ பெற்றுக்கிட்டோம்னா அவன்கிட்ட எப்படி நீங்க வந்து உங்களோட அதிகாரத்தை பயன்படுத்த முடியும்? நான் தெரியாம கேட்கிறேன், ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சி நிர்வாகம் தமிழ்நாடு அரசுக்கு தெரிஞ்சு கையேந்திரீங்களா, இல்ல உங்களோட தனிப்பட்ட தேவைகளுக்காக கையேந்திரீங்களா? ஏன்னா இன்னைக்கு ஒரு டீ கடையில கூட சாதாரண ஒரு கட்சி நிர்வாகி போய் டீயை குடிச்சிட்டு காசு தர முடியாதுன்னு சொன்னா அதை யாரை குறை சொல்லுவாங்கன்னா தமிழ்நாடு முதல்வரை தான் குறை சொல்லுவாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசோட அதிக ஆட்சி அதிகாரம் சரியில்லை, அந்த கட்சியோட நிர்வாகி இன்னைக்கு இந்த இடத்துல வந்து டீயை குடிச்சு காசு தர மாட்டேன்னு சொல்லி மிரட்டுறான்னு சொல்லி இன்னைக்கு இலவசமா ஒரு கார்பரேட் வாங்கி போறீங்களே, தமிழ்நாடு அரசுக்கு தெரியுமா? இல்ல எங்களுக்கு அதெல்லாம் தெரியல, நாங்க தெரிஞ்சுக்கிறோம், அதுக்கு தான் கேட்க வரேன்.